A B S solar tech கூட இணைந்துள்ள யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா five K V off grid installation தான். இந்த இன்ஸ்டாலேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தருமபுரி மாவட்டம் மதிகோன்பாளையம், அதாவது நியர் வந்து பார்த்திங்கன்னா மொரப்பூர் போகிற வழியில் காமராஜ் நகர்ன்ற ஏரியாவில் தான் இதை செஞ்சு கொடுத்துருக்கோம். மொரப்பூர் மெயின் ரோட்டில் தான், நம்ம தருமபுரிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் வோல்ட்டில் ஒன் ஃபிஃப்டி ஏஹெச் நாலு பேட்டரி கொண்டு ஒரு ஃபைவ் கேவி இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம சேனலில் வர வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு நன்மதிப்பும் நமக்கு கொடுங்க. அந்த அந்த நன்மதிப்பை எப்படி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் அவங்க உங்களுக்கு பயன்பாடு இல்லைனாலும் மற்ற யாருக்காவது இது யூசேஜாக இருக்கும். நம்ம சேனலை பற்றி நாலு பேர்கிட்ட சொல்லுங்கள், அந்த சேனல் வந்து நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்ற ஒரு நல்ல ரிவ்யூவும் கொடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜிஐ ஸ்ட்ரக்சர் கொண்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் செட்டப்புமே, ஏன்னா இது மூணாவது மாடின்றதுனால ஃப்யூச்சருக்கு காற்று அந்த மாதிரி ஏதாவது எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜிஐ வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு பைப்பு போட்டு ஸ்கொயர் பைப் போட்டு தான் நம்ம இதை வந்து அமைச்சு கொடுத்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா சுற்றி நல்லமே கிரிட் அமைச்சு சூப்பரான தரத்தில் தான் இதை செஞ்சு கொடுத்துருக்கோம். இதில் என்ன பயன்பாடு பண்ணலாம் அந்த ஃபைவ் கேவியில் அப்படின்னா வச்சுக்கோங்க, இந்த பில்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏசி யூஸ் பண்ண போகிறாங்க. ஒன்றரை டன்னில் டிசி இன்வெர்டர் ஏசி தான் நம்ம சஜஷன் கொடுத்துருக்கோம். இந்த டிசி இன்வெர்டர் ஏசியில் ரெண்டு ஏசி யூஸ் பண்ண போகிறாங்க, வித்து ஒரு ரெண்டு ஹெச்பி மோட்டர் யூஸ் பண்ண போகிறாங்க. கரண்ட் பில் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே வந்து எயிட் தௌசண்ட் சம்திங் வந்துட்டுருக்குன்ற மாதிரி தகவல் கொடுத்தாங்க. பில்டிங் முடித்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சிக்ஸ் மந்த் தான் ஆகுது, நியூ பில்டிங் தான். இதில் அந்த அளவுக்கு கரண்ட் பில் வருதுன்றதை எப்படியாவது குறைச்சி பார்க்கணும், குறைச்சி காட்டணும் அப்படின்ற ஒரு சவாலில் தான் இதை நம்ம செஞ்சு கொடுத்தோம். ஃபைவ் கிலோவாட்டு ஃபைவ் ஃபார்ட்டியில் ஒன்பது பேனல் கொண்டு ஸ்ட்ரக்சர் அமைச்சிருக்கோம். இந்த ஃபைவ் கிலோவாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது யூனிட் வந்து நம்ம ப்ரொடக்ஷன் எடுக்கலாம். இந்த இருபது யூனிட்டும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் செவன் டு ஈவினிங் சிக்ஸ் வரைக்குமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் எல்லா லோடுமே ஒர்க் ஆகிட்ருக்கும். இப்போ அவங்க யூஸ் பண்ணுற ஏசி, அந்த மோட்ரு, இது எல்லாமே ஆன்லைனில் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் மினிமம் நம்ம கரண்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணலாம். ஆன் கிரேட் இருக்கே, சப்சிடியில் போகலாமே அப்படின்ற யோசனைகளாக இருக்கும். நம்ம ஆன் கிரேடும் பண்ணிகிட்ருக்குறோம். என்ன விஷயம் அப்படின்னா இவரும் ஆரம்பத்தில் வந்து ஆன் கிரேடுக்கு தான் ஆசைப்பட்டார் இந்த கஸ்டமரும். ஆனால் நம்ம விஷயத்தை எடுத்து சொன்னோம், கரண்ட்டு போனால் அதுவும் ஆஃப் ஆகிடும், சோலார் வந்து நீங்கள் போட்டதுக்கான பிரயோஜனம் வந்து பார்த்திங்கன்னா யூபிஎஸ் அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா செ செலவு பண்ணணும். ஆனால் கரண்ட்டு போச்சுன்னா இந்த ஏசி இந்த இதெல்லாம் வந்து ஒர்க் ஆகாது அப்படின்ற மாதிரி தகவல் கொடுத்துருந்தோம். ஆன் கிரேடுக்கும் ஆஃப் கிரேடுக்கும் எவ்வளோ வித்தியாசம் வருதுன்ற மாதிரி ஒரு கேள்விகள் கேட்டார். அதுக்கு நம்ம தெளிவான விளக்கத்தை கொடுத்தோம். ஃபோனில் கேட்கும்போது நம்ம தெளிவான விளக்கத்தை கொடுக்கலாம். ஏன்னா வீடியோவில் நம்ம ஆன் கிரேடை பற்றி சொன்னோம் அப்படின்னா ஆன் கிரேட் பண்ணுறவங்களுக்கு சின்ன சின்ன சங்கட்டங்கள் வரக்கூடும். பாருங்கள், ஃபைவ் கேவி இன்வெர்ட்ரு சிக்மா ப்ளஸில் ஹைப்ரிட் இன்வெர்ட்ரு தான். ஆனால் ஹைப்ரிட் ஆப்ஷன் நம்ம பண்ணலை. ஏன்னா ஹைப்ரிட் ஆப்ஷனில் நிறைய இபி கரண்ட்டு கட் ஆகும்போது ரிட்டன் சார்ஜ் அந்த மாதிரிலாம் நிறைய கரண்ட்டு கம்பத்துக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இபி ஹெல்ப்பருங்களுக்கு உதவிகரமாக நம்ம இது ஹைப்ரிட் வந்து நம்ம செலக்ட் பண்ணல. உங்களுக்கு இது போல் தகவல்கள் வேணும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சோலார் தகவல் வேணும்னா தாராளமாக கண்டக்ட் பண்ணுங்கள். நம்ம இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர் ஓரியன்ட்டாகவும் நிறைய பண்ணியிருக்கோம். சின்ன சின்ன மினிக்கெட்டும் நிறைய பண்ணியிருக்கோம். நம்ம சேனலை இது வரைக்கும் கண்டு கழிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.